சாயி இராமாயணம்அத்தியாயம் நாற்பத்தி மூன்று மகா சமாதி இரண்டாம் பாகம். லக்ஷ்மண் மாமா ஷிரடியின் கிராம ஜோதிடர். தினமும் காலை நேரத்து பூஜையை செய்த மாதவராகிய ஷாமாவின் தாய்மாமன். லக்ஷ்மண் மாமா வைதீக நெறிகளின்படி செம்மையாக கர்மாக்களை செய்த ஒரு சிறந்த பிராமணர். தினமும் விடியற்காலையில் ஸ்நானம் செய்துவிட்டு தூய ஆடைகளை அணிந்து கொண்டு பாபாவை தரிசனம் செய்து கொள்வார். பிறகு அவர் பாபாவின் பாதங்களை அலம்பிய பின் சந்தனமும் அக்ஷதையும் இட்டு மலர்களாலும் துளசி இலைகளாலும் அர்ச்சனை செய்வார். அதன் பிறகு தூபம், தீபம், நெய்வேத்தியம், மஞ்சள் நீர் ஆரத்தி ஆகிய பூஜை விதிமுறைகளை செய்வார். கடைசியாக தட்சணையும் சமர்ப்பிப்பார். பிரார்த்தனை மந்திரங்களை ஓதிக்கொண்டே சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்வார். பாபாவின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட பிறகு எல்லாருக்கும் பிரசாதம் அளித்துவிட்டு நெற்றியில் திலகமும் இடுவார். பின்னர் அங்கிருந்து சென்று விடுவார். அங்கிருந்து சென்று விநாயகர், சனிதேவர், சிவன், ஆஞ்சநேயன் புத்திரரான ஹனுமார் ஆகிய தெய்வங்களுக்கு பூஜை செய்வார். இவ்வாறாக இந்த கிராம ஜோதிடர் கிராம தேவதைகள் அனைத்திற்கும் நித்திய பூஜை செய்தார். இப்பொழுது பாபாவின் பூத உடலுக்கு மிகுந்த பிரேமையுடன் சடங்குகளுடன் கூடிய பூஜையை செய்தார். லக்ஷ்மண் மாமா ஆதியிலிருந்தே நிட்டையுடன் பணி செய்பவர். அதோடு கூட அவருக்கு ஒரு கனவு காட்சியும் கிடைத்திருந்தது. ஆகவே அவர் காகட ஆரத்திக்கு வேண்டிய பொருள்களை கையில் எடுத்து கொண்டு வந்தார். சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தார். முகத்தை மூடியிருந்த துணியை விலக்கிவிட்டு பிரேமையுடன் முகத்தை உற்று பார்த்தார். பிறகு சாயியின் கைகளையும் பாதங்களையும் அலம்பிய பின் ஆசனமத்துக்கு நீரும் அளித்துவிட்டு விதிமுறைகளின்படி பூஜை செய்தார். மௌலவியும் மற்ற முஸ்லிம்களும் உடலை தொடக்கூடாது என்று ஆட்சேபித்தனர். லக்ஷ்மண் மாமா அதை பொருட்படுத்தாது சந்தனம் இட்டபின் பூஜையை முழுமையாக செய்து முடித்தார். பூத உடலோ மாமா ஆராதனம் செய்து வந்த தேவர் சமர்த்த சாயியினுடையது. அது இந்துவின் உடலா முஸ்லிமின் உடலா என்ற எண்ணம் மாமாவுக்கு கனவிலும் ஏற்பட்டிருக்காது. பூஜைக்கு தகுதியான சரீரம் ஜீவனுடன் இருந்தபோது பூஜை ஓர் உற்சவம் போல் நடத்தப்பட்டது. அவ்வுடல் ஜீவனை இழந்துவிட்ட போதிலும் பூஜை வைபவம் வெறும் உபசாரம் ஆகிவிடக்கூடாது. மேலும் பாபாவை அந்த நிலையில் பார்த்த லக்ஷ்மண் மாமா ஏற்கனவே துக்கத்தால் தாக்கப்பட்டிருந்தார். மறுபடியும் தரிசனம் செய்வது முடியாத காரியமாதலால் கடைசி பூஜையை செய்வதற்காக வந்திருந்தார்.
கண்களில் கண்ணீர் நிரம்பி வழிந்தது. சாயியின் நிலையை பார்த்து அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கைகளும் கால்களும் நடுங்கின. மாமாவின் மனம் உடைந்து சுக்கு நூறாகியது. ஆன போதிலும் மூடியிருந்த கையை விரித்து பீடாவையும் தட்சணையையும் அதில் வைத்தார். உடலை முன்பிருந்தவாறே மூடிவிட்டு மாமா அங்கிருந்து சென்று விட்டார். பின்னர் தகுந்த நேரத்தில் பாபு சாஹேப் ஜோக்கும் தினமும் செய்தது போல் மசூதியில் சாயியின் மதிய நேர ஆரத்தியை செய்தார். மற்றவர்களும் அவருடன் இருந்தனர். இப்பொழுது இதன் பின்னர் என்னென்ன நடந்தது என்பது அடுத்த அத்தியாயத்தில் சொல்லப்படும். மிகவும் சிறப்பான இடத்தில் பாபாவின் பூத உடலுக்கு செய்யப்பட்ட இந்து மத சடங்குகள் பற்றியும் அவருடன் பல ஆண்டுகள் கூட்டுறவு கொண்டதும் அவரால் ஒரு நினைவு சின்னமாக மிகவும் நேசிக்கப்பட்டதுமான செங்கல் உடைந்து தேகத்திற்கு முடிவு வரப்போவதை சூசகமாக காட்டிய அபசகுன நிகழ்ச்சியை பற்றியும் கொடுமையான தேக அவஸ்தை காரணமாக முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பாபா பிரம்மாண்டத்தில் பிராணனை வைத்தார். இப்பொழுது நடந்தது போல் அப்பொழுது நடந்திருந்தால் இவ்வளவு மகத்தான பேரிழப்பு நேர்ந்திருக்கும் என்பது பற்றியும், அந்த சமயம் பக்தர் மகால் சாபதி எவ்வாறு பாபாவின் உடலை இரவு பகலாக பாதுகாத்தார் என்பது பற்றியும், எல்லாரும் நம்பிக்கை இழந்த போதிலும் பாபா எதிர்பாராத விதமாக மீண்டும் உயிர் பெற்று எழுந்தது பற்றியும் விவரிக்கப்படும். மரண பரியந்தம் பிரம்மச்சரியம் அனுஷ்டித்தவர் யோகாசாரியர், ஞானிகளின் சிகரமான ஞானி. அவருடைய ஈஸ்வர தன்மையை யாரால் விவரிக்க முடியும்? எவருடைய மகத்துவம் அத்தகையதோ அவரை சத்துவ பாவத்துடன் வணங்குவோமாக. இந்த தீனன் ஹேமாட் அனன்யமாக அவரை சரணடைகிறான். எல்லாருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்டு சாயி பக்தன் ஹேமாத் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமர்த்த சாயி சத் சரித்திரம் என்னும் காவியத்தில் மகா சமாதி என்னும் நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முற்றும். ஸ்ரீ சத்குரு சாயிநாதருக்கு அர்ப்பணம் ஆகட்டும். சுபம் உண்டாகட்டும். ஓம் சாய்ராம்.